வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தியுடன். கொழும்பில் அமைந்துள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஐநா செயலாளர் பான் கி மூன் எதிர்வரும் 31ஆம் திகதி இலங்கை வருகை. பம்பலப்பிட்டி வர்த்தகர் முகமது ஷஹீப் சுலைமானின் கொலை தொடர்பில் விசாரணை செய்ய 7 விசேட போலீஸ் குழுக்கள். மேல்மாகாண பாடசாலைகளை தழுவிய ரீதியில் விசேட டெங்கு ஒழிப்பு நிகழ்ச்சி திட்டம் இன்று முதல் முன்னெடுப்பு. முச்சக்கர வண்டிகளை திருடி விற்பனை செய்த 9 பேர் பேலியகொடவில் கைது. நில அதிர்வினால் பாதிப்புக்குள்ளான இத்தாலியை கட்டியெழுப்புவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும், இத்தாலி பிரதமர் தெரிவிப்பு. இனி விரிவான செய்திகள். ஆசிய நாடுகளுக்கான விஜயத்திற்கு தயாராகியுள்ள ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் எதிர்வரும் 31ஆம் திகதி இரவு வருகை தரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது பான் கி மூன் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மற்றும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரை சந்திக்க உள்ளதாக ஐநா செயலாளர் நாயகத்தின் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். அத்துடன் அவர் மேலும் பல பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அரச பிரதிநிதிகளையும் சந்திக்க உள்ளார். இலங்கை விஜயத்தின் போது நிரந்தர அபிவிருத்தி தொடர்பான மாநாட்டில் பான் கி மூன் உரை நிகழ்த்தவுள்ளார். இதேவேளை ஐநா செயலாளர் நாயகம் யாழ்ப்பாணத்தில் மீள்குடியேற்ற பகுதிகளுக்கு விஜயம் செய்யவுள்ளார். ஆசிய விஜயத்தை மேற்கொள்ளும் பான் கி மூன் நாளை சிங்கப்பூருக்கான விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். அதன் பின்னர் அவர் மியன்மாருக்கு விஜயம் செய்யவுள்ளதாக ஐநா செயலாளர் நாயகத்தின் ஊடக பேச்சாளர் கூறியுள்ளார். இன்று முதல் 3 தினங்களுக்கு மேல் மாகாணத்தின் சகல பாடசாலைகளும் உள்ளடங்கும் விதத்தில் விசேட நுளம்பு கட்டுப்பாடு நிகழ்ச்சியொன்றை சுகாதார அமைச்சின் டெங்கு ஒழிப்பு பிரிவினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை நாடளாவிய ரீதியில் 37,000க்கும் அதிகமானோர் டெங்கு நோயாளர்களாக இனங்காணப்பட்டுள்ளனர். இதில் அதிகமானோர் மேல் மாகாணத்தில் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதனைத் தொடர்ந்தே சுகாதார அமைச்சின் டெங்கு நோய் ஒழிப்பு பிரிவு மற்றும் ஜனாதிபதி செயலணி என்பன இணைந்து இந்த திட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளதாக விசேட டெங்கு வைத்திய நிபுணர் பிரசிலா சமரசிங்க நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். அத்துடன் இதற்கென 500 சிறிய குழுக்கள் ஈடுபடுத்தப்படவுள்ளமை விசேட அம்சமாகும். பாடசாலை விடுமுறை காலம் நிறைவுற்று மீள பாடசாலைகள் அடுத்த தவணைக்காக ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் அவதானமிகு சூழலில் காணப்படுகின்ற பாடசாலைகள் தொடர்பில் இந்நிகழ்ச்சி திட்டத்தினூடாக விசேட அவதானம் செலுத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இதோ Newsfirst திரையில் தோன்றும் அரிய வாய்ப்பு. Newsfirst யாழ் நல்லூரான் நந்தவனம்.
இதுவரை தெரிவு செய்யப்பட்டோர் 2011ஆம் ஆண்டில் யாழ் சங்கானையை சேர்ந்த பாலசிங்கம் விஷ்ணு, 2013ஆம் ஆண்டில் யாழ் நாவற்குழியைச் சேர்ந்த மகாலிங்கம் தனரூபன், 2014ஆம் ஆண்டில் கிளிநொச்சியைச் சேர்ந்த ஜெயஸ்ரீ ஹம்சிகா, யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த என் கௌதமி, அம்பாறையைச் சேர்ந்த குமாரலிங்கம் சாம்பவி, 2015ஆம் ஆண்டில் யாழ் வண்ணார்பண்ணையில் வசிக்கும் லதாஜினி மனோகரலிங்கம்.
2016 யார் அந்த திறமைசாலி? நீங்கள் ஆற்றலும் ஆர்வமும் உள்ளவரா? செய்தி வாசிப்பாளராக மிளிர்வதற்கான அரிய வாய்ப்பு. Newsfirst குரல் தேர்வு மற்றும் திரை பரீட்சை.
இலக்கம் 710 பருத்தித்துறை வீதி நல்லூரில் அமைந்துள்ள Newsfirst நல்லூரான் நந்தவனத்தில் எதிர்வரும் 29ஆம் திகதி முதல் 31ஆம் திகதி வரை காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை.
உங்கள் திறமைக்கோர் அங்கீகாரம்.
பெண் போலீஸ் அதிகாரிகளின் பிரச்சினைகள் மற்றும் அவர்கள் எதிர்நோக்கும் துன்புறுத்தல்களுக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்பதற்கு 9 மாகாணங்களுக்கும் 9 பேரை நியமிப்பதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மகளிர் உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள் மற்றும் போலீஸ் அத்தியட்சகர்கள் இந்த பணிக்கு நியமிக்கப்படவுள்ளதாக போலீஸ் ஆணைக்குழுவின் செயலாளர் ஆரியதாச கூறி தெரிவித்தார். இதேவேளை தமது பிரச்சினைகள் தொடர்பான முறைப்பாடுகளை இதன் பின்னர் ஆண் உத்தியோகஸ்தர்களிடத்தில் அன்றி தமது மாகாணத்திற்கு பொறுப்பாக நியமிக்கப்படவுள்ள பெண் அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்க முடியும் என போலீஸ் தலைமையகம் சுட்டிக்காட்டுகின்றது. பம்பலப்பிட்டி வர்த்தகரின் கொலை தொடர்பில் 50க்கும் மேற்பட்டோரின் வாக்குமூலம் இதுவரை பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவிக்கின்றது. இதுவரை 7 போலீஸ் குழுக்கள் இக்கொலை தொடர்பில் பல்வேறு கோணங்களில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட வர்த்தகர் காணாமற் போன தினமன்று இரவு உணவு உட்கொண்ட இடங்களில் உள்ள தொழிலாளர்களிடம் வாக்குமூலங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதுடன் தலை தாக்கப்பட்டதால் ஏற்பட்ட அதிக இரத்த கசிவு காரணமாக பம்பலப்பிட்டி வர்த்தகரின் மரணம் நேர்ந்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரியவந்துள்ளது. இதேவேளை நேற்றைய தினம் பிரேத பரிசோதனைகளை கேகாலை வைத்தியசாலையின் நீதிமன்ற வைத்திய அதிகாரி ரமேஷ் அழகியவண்ண மேற்கொண்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து பிரேதம் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. இதேவேளை இந்த கொலை தொடர்பில் சந்தேகிக்கப்படும் ஐவரின் வெளிநாட்டு பயணங்களை தடை செய்யும் நீதிமன்ற உத்தரவு போலீசாரால் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு கொழும்பு பொதுக்கடை நீதிமன்றில் இந்த உத்தரவை கோரியிருந்தது.
கடந்த 21ஆம் திகதி காணாமற் போன கொலை செய்யப்பட்ட வர்த்தகரான முகமது சஹீப் சுலைமான் தொடர்பில் குற்றத்தடுப்பு பிரிவினர் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்திருந்தனர். வெளிநாட்டு பயணங்கள் தடை செய்யப்பட்ட குறித்த ஐவரிடமும் இதுவரை வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றத்தடுப்பு பிரிவினர் தெரிவிக்கின்றனர். அத்துடன் கொலை தொடர்பில் தகவல் திரட்டும் நோக்கில் கொழும்பு நகரில் உள்ள CCTV கேமராக்களை போலீசார் பரிசீலனை செய்து வருவதுடன் பம்பலப்பிட்டி போலீசார் உள்ளிட்ட மேலும் 7 குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கொலை செய்யப்பட்ட வர்த்தகரான முகமது சஹீப் சுலைமான் வெளிநாட்டிலிருந்து ஆடைகளை இறக்குமதி செய்யும் வர்த்தகத்தில் ஈடுபட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பம்பலப்பிட்டி கொத்தலாவ ஒழுங்கையில் வசித்து வந்த 29 வயதுடைய அவர் இரு பிள்ளைகளின் தந்தையாவார். முச்சக்கர வண்டிகளை திருடி அவற்றின் பாகங்களை குறைந்த விலைக்கு விற்பனை செய்தமையுடன் தொடர்புடைய 9 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் மூவரை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு நீதிமன்ற உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வத்தளை, பேலியகொட, களனி, மோதரை, கிராண்ட் பாஸ், மட்டக்குழி மற்றும் வெல்லம்பிட்டி ஆகிய பிரதேசத்தை சேர்ந்தவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். முச்சக்கர வண்டிகளின் வாகன தகட்டு இலக்கம் மாற்றப்பட்டு மிக குறைந்த விலை நீர்கொழும்பு மற்றும் திகாரி பிரதேசங்களில் விற்கப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் அவர்களிடமிருந்து 20 முச்சக்கர வண்டிகள் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிராமங்கள் தோறும் எவ்வித வசதிகளுமின்றி வாழும் மக்களுக்கு துணையாய் நிற்கும் வகையில் மக்கள் சக்தி 100 நாள் செயற்றிட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு கட்டமாக காலி ஏத்கந்துர கிணக்கெட்டிய கிராமத்தின் உள்வீதிகளுக்கான மதகு மற்றும் பாலம் ஆகியவற்றை நிர்மாணிக்கும் பணிகள் இன்று காலை ஆரம்பமாக உள்ளன. மக்களுடன் மக்களுக்காக எனும் செயற்திட்டத்தின் கீழ் இதுபோன்ற புதிய திட்டங்கள் பல எதிர்காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் தற்போது துரிதமாக நிறைவு செய்யப்பட்ட திட்டங்கள் விரைவில் மக்கள் பாவனைக்காக கையளிக்கப்பட உள்ளது. அதன் அடிப்படையில் கடந்த நாட்களில் ஆரம்பிக்கப்பட்ட 5 செயற்திட்டங்கள் இந்த வார இறுதியில் மக்கள் பாவனைக்கென கையளிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. மக்கள் தேவை. இன்றைய வானிலை தொடர்பான தகவல்களுடன் இணைந்து கொள்கின்றார் முகமது சாலிஹின்.
நாட்டின் மத்திய மலைப்பிரதேசங்களிலும் அத்துடன் தென் மாகாணத்திலும் மணித்தியாலத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் சற்று பலத்த காற்று வீசக்கூடும். மத்திய சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, யாழ் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் இலேசான மழை பெய்யக்கூடும். கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்கின்ற வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் தென்கடல் பிராந்தியங்களில் தொடர்ந்தும் மணித்தியாலத்துக்கு 60 முதல் 70 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்.
கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக ஹம்பாந்தோட்டை வரையான, அத்துடன் காங்கேசன்துறை தொடக்கம் திருகோணமலை வரையான கடல் பிராந்தியங்களின் பல இடங்களில் மழை பெய்யக்கூடும். நாட்டை சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். காற்று மணித்தியாலத்திற்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு அல்லது தென்மேற்கு திசையிலிருந்து வீசும். மன்னார் தொடக்கம் கொழும்பு காலி ஊடாக மாத்தறை வரையான ஆழமான ஆழமற்ற கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது அடிக்கடி மணித்தியாலத்துக்கு 50 முதல் 60 கிலோமீட்டரிலும் அதிகரித்த வேகத்தில் வீசுவதுடன் குறிப்பிட்ட கடல் பிரதேசங்கள் கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
2016 தெற்காசிய காற்பந்து சம்மேளன மகளிர் கிண்ண தொடரை எதிர்வரும் நவம்பர் மாதத்தில் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. நேற்று இடம்பெற்ற தெற்காசிய காற்பந்து சம்மேளனத்தின் நிறைவேற்று குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டது.
දකුණු ආසියානු පාපන්දු සම්මේලනයේ
முதற் தடவையாக தெற்காசிய காற்பந்து சம்மேளனத்தின் நிறைவேற்று குழு கூட்டம் இலங்கையில் நடைபெற்றது. நீர்கொழும்பில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் ஆசிய மற்றும் சர்வதேச காற்பந்து சம்மேளனத்தின் அதிகாரிகள் சமூகம் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த தொடர் எதிர்வரும் நவம்பர் மாதம் நடைபெற உள்ளதுடன் சார்க் கிளப் சாம்பியன்ஷிப் போட்டிகள் பங்களாதேஷில் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. எமது அடுத்த மணித்தியால செய்தியை 10:25க்கு எதிர்பாருங்கள். வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.